Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அகோரி கலையரசன் அவர்கள் அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார்கள். இப்போ அகோரி என்று கலையரசன் அவர்கள் இப்போ வைரலாக வீடியோக்களில் இவர் ஒரு பிரபலமாக கொண்டு இப்போ பேசப்படும் ஒரு நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் அகோரி அவர்கள் அங்கு சென்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து அங்கு அவரிடம் குறைய நேரம் உரையாடிவிட்டு, ஐயாவோட நினைவிடத்திற்கு யார் வந்து வேணாலும் வணங்கலாம், அங்கே ஒரு தெய்வமாக ஆகிட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த தானம் தர்மம் நிறைய புண்ணியங்கள், அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வீக மனிதனாக இந்த இடத்தில் நினைவில் இருந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் வந்து என் வரம் கேட்டாலும் அவ்வரம் கிடைக்கும். குழந்தை இல்லையா, மற்ற எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு கவலையோ எது இருந்தாலும் கேப்டன் நினைவிடத்தில் இருந்து அமர்ந்து கொஞ்ச நேரம் தியானம் செய்துவிட்டு சென்றால் நம் மன நிம்மதி கட்டாயம் நமக்கு கிடைக்கும். ஏன் என்று இதை கூறுகிறேன் என்றால், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போ என்னென்ன பண்ணாரோ அந்த பத்து வருஷத்தில் அந்த கர்மா சில விஷயங்கள் எல்லாமே கழியப்பட்டு அவர் ஒரு தெய்வீக மனிதனாக பிறப்பில் ஒரு பிறப்பாக பிறந்துள்ளார் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா வந்து நீங்கள் என்னென்ன வேண்டுறீங்களோ, கடவுளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறீங்க அதே மாதிரி தான் நம்ம ஐயா. நம்ம ஐயாவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்க்க நினச்சேன். இப்போ திரும்ப காசிக்கு நான் போகிறேன். அந்த நேரத்தில் ஐயாவை பார்த்துட்டு அம்மாவையும் பிரேமலதா அம்மாவையும் அவங்களையும் பார்த்துட்டு பேசிட்டு போகணும் அப்படின்னு தான் கேப்டனோட நினைவிடத்துக்கு இருந்து வந்தேன். கேப்டனை மாதிரி ஒரு மனிதன் கிடைப்பது ரொம்ப கடினம். அவர் தெய்வமாக நம்மோடு தான் இருக்கிறார். இந்த நினைவிடத்துக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர் இருக்கும். அது மாதிரி ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். அதுவும் இவர் எப்போதுமே நீங்கள் ஒரு தெய்வமாக நீங்கள் வணங்கி கொண்டே இருங்க. உங்களுக்கு உங்கள் ரசிகராக இருந்தாலும் சரி, உங்கள் தொண்டராக இருந்தாலும் சரி, உங்கள் நினைவில் எப்போதுமே அவர் கோயிலில் அவர் வழிபாடுவது போல தினமும் நீங்கள் வழிபட்டு கொண்டிருங்கள் என்று அகோரி கலையரசன் அவர்கள் கேப்டன் நினைவிடத்தில் கேப்டனை வணங்கிவிட்டு அற்புதமான பல விஷயத்தை கூறுகிறார். இவர் அகோரியாக இருந்தாலும் சிறு வயதில் இந்த பையன் அகோரியாக ஆகியிருக்கப்படாது. சில விஷயங்கள் வைரலாக போட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங் தான், அவங்க பண்ணுற ஒரு விஷயம்தான். அகோரியை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி, இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அகோரி ஏதோ ஒரு விஷயம். காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்தை வந்து வணங்கிவிட்டு போக வேண்டும் என்று அகோரி வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நெக்ஸ்ட் ஒரு.